தெளிவாக தவெகவை பார்த்து திமுகவுக்கு ஒரு பயம் இருக்குது, எல்லா மட்டத்துலேயும் பயம் இருக்குது, தலையிலேருந்து வால் வரைக்கும் பயம் இருக்குன்றது உண்மை, உண்மை, உண்மை. அது அவங்க வெளியில் காண்பிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களையும் மீறி அது வெடித்து சிதறிடுது, அவர்களையும் மீறி அது வெடித்து சிதறி விடுகிறது. தவெகவை பார்த்து திமுக அஞ்சுகிறது என்பது உண்மை, உண்மை, உண்மை. தங்களுடைய வாக்குகளை தவெக கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை திமுக நன்றாகவே உணர்ந்திருக்கிறது. அவங்க ரொம்ப அரசியல் கூர்த்த மதிக்கொண்டவர்கள். ஒரு எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சி, they are very intelligent. அரசியல் ரீதியாக அவர்கள் மிகவும் புத்திசாலிகள். தேர்தல்களை வந்து எப்படி சமாளிப்பது, வெற்றி பெறுவது, சூழ்ச்சிகள் செய்வது, சூழ்ச்சிகளை முறியடிப்பது, கள்ள ஓட்டு போடுறது, கள்ள ஓட்டு போடுறதை தடுக்கிறது, எல்லா விதமான தில்லாலங்கடியும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு அரசியல் கட்சி எப்படி இருக்கணுன்றதுக்கு அவங்க தான் உதாரணம். ஆனால் விஜய் விஷயத்தில் அவங்க நடுங்குகிறார்கள் என்பது தான் இன்றைய யதார்த்தம். அதுதான் அன்றைய கூட்டத்தில் அவர்களை அறியாமலேயே வெளிப்பட்டு விட்டது. அவங்களுக்கு உண்மையிலேயே வந்து அரசியல் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கௌரவம் இருந்திருந்ததுன்னா விஜயை பற்றி, விஜய் கட்சியை பற்றி ஒருத்தருமே அன்றைக்கி வாய் திறந்திருக்கக்கூடாது. அந்த மேடையில், அது ஒரு சாதாரண மேடை இல்லை, ஒரு ஒரு பெருமைமிகு மேடை. ஒரு கட்சி தன்னுடைய எழுபத்தைந்து ஆண்டு கால முடிஞ்சு எழுபத்தாறாவது ஆண்டு காலத்தில் நடைபோடுவதை கொண்டாடக்கூடிய பவள விழா மேடை. அதிகாரத்தில் இருக்கும்போது பவள விழாவை கொண்டாடுறாங்க, அதுவும் அவங்களுடைய ஒரு சாதனை. அப்படிப்பட்ட ஒரு விழாவில் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் உட்கார்ந்துருக்கிற விழாவில் நேற்றுக்கு கட்சி ஆரம்பித்தவங்களை பற்றி எல்லாரும் பேசுகிறீங்கன்னா நீங்கள் விஜயை பார்த்து நடுங்குகிறீர்கள், உங்கள் கட்சி பயப்படுதுன்றதுக்கு இதை விட வேறு சிறந்த உதாரணம் எதுவும் தேவையில்லை.